Hello viewers, Pandian store new promo. எப்படியாச்சும் வந்து கதிருக்கு வந்து இந்த பைக்கை நம்ம கிஃப்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பைக்குக்காக ரொம்பவே அழகாக பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா டிவி, அதுக்கப்புறம் ஃபோன் எல்லாத்துலேயுமே வருது. அதை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே வந்து என்ன இது, இவங்க இது போய் ப்ரோக்ராமில் டான்ஸ் ஆடி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சுகன்யா நினைக்கிறாங்க. மாமா, அத்தை இவங்க எல்லாருமே கோவிலுக்கு போனதை தானே நீங்கள் சொன்னீங்க? ஆமான்றாங்க. ஆனால் அவங்க கோவிலுக்கு போன மாமா, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி அங்கே டான்ஸ் ஆடுற விஷயத்த காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. பார்த்தீங்களா மாமா, நம்மக்கிட்ட போய் சொல்லிட்டு போயிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. கோமதி எங்கே இருக்கீங்க? கோவிலை முடிச்சுட்டு எங்கே கிளம்புறோம். எதுக்காக வந்து இது மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்க கோமதி? நான் என்னங்க பொய் சொன்னேன்றாங்க. இது மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து அரசி டான்ஸ் ஆடி இருக்கான்றாங்க. கோமதி இருந்துட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஃபோனில் வந்துச்சுன்றாங்க. எங்க நான் எவ்வளவோ சொன்னேங்க, ஆனால் கேட்கலன்றாங்க. இங்கே வந்து ஒரு வண்டி வந்து பரிசா தராங்க, இது மாதிரி வின் பண்ணா அதனால தான் அவ கதிர்க்காக கிஃப்ட் பண்ணணும்னு இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. கதிர்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாங்கன்றாங்க. ஆனால் இருந்தாலையும் எங்கள் ப்ளீஸுங்க, ஏதோ அவள் ஆசைக்காக பண்ணுறா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு சரி விடுமா இந்த விஷயத்தை பற்றின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சுகன்யா இந்த விஷயம் பெருசாகும் பார்த்து இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு சுகன்யா கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.